Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல தமிழக அரசுலேருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பை பற்றியும், இப்போ நெருங்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு ஸோ பரிசு தொகுப்பாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழக ஆசிரியர்கள், ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமாகவும் ஒரு சில முக்கியமான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதாவது தீபாவளி பண்டிகை நெருங்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால தமிழக அரசுலேருந்து பல சிறப்பான திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்த போறதா ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அதுலேயே இப்போ குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பொங்கல் பண்டிகையாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் இந்த நகைக்கடன் தள்ளுபடி எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறாங்க, ஸோ எத்தனை சவரன் வரை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போறாங்க. அதில் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா ஒரு சில நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடியது, நாங்கள் இந்தியன் வங்கியில் வச்சிருக்கோம், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவாங்களா, பேங்க் ஆஃப் இந்தியாவில் வச்சிருக்கோம், ஸோ தள்ளுபடி கிடைக்குமா, ஸோ எங்களுக்கு ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய விதமான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமா நம்ம போன வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு விளக்கங்கள் கொடுத்திருந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சந்தேகங்கள்ங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா நான் மறுபடியும் சொல்ற மாதிரி ஸோ தேர்தலுக்கான வாக்குறுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் யாருமே கொடுக்கல. ஸோ அது வரையும் நம்ம ஒரு கணிப்பாக என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது நான் போன வீடியோலேயே சொன்ன மாதிரி மூணுலேருந்து அஞ்சு சவரன் வரையும், அதுலேயும் குறிப்பாக மூணு சவரன் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் வச்சா நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதில் எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ல முடியாது. ஸோ வரக்கூடிய நாட்களில் தேர்தல் அறிவிப்புகளில் ஒவ்வொரு கட்சிகளில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கேவாக இருக்கட்டும், அவங்க தெரியப்படுத்துகிற மட்டும்தான் நம்ம ஒரு முழுமையான ஒரு வாக்குறுதியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க முடியும். அது வரையும் பல பேருக்கு பல விதமான சந்தேகங்கள் இருக்கிற அடிப்படையில் ஸோ மூணு சவரன் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறதுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், இப்போ வரக்கூடிய தீபாவளி பண்டிகைக்கான இந்த சிறப்பு பரிசு தொகுப்பு ஏதாவது கொடுக்க போகிற தகவலாக இருக்கட்டும், ஸோ வரக்கூடிய மற்ற நலத்திட்டங்களாக இருக்கட்டும், அதை பற்றின தகவல்கள் எனக்கு ஏதாவது தெரிய வந்தாலும் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.